Hi friends, welcome to Joes Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சிட்ரஸ் பழங்களில் ஒன்றான orange பழத்தினுடைய முழுமையான நன்மைகளை பற்றி பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு நன்மை என்றால் அது விட்டமின் சி அதிகம் நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த orange பழத்தை அதிகம் சாப்பிட்டோன்னா நம்மளோட ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் orange பழத்தில் விட்டமின் சி சத்து மட்டும் இல்லாமல் கால்சியம், பொட்டாசியம், நார்ச்சத்து, விட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற பல சத்துக்கள் அடங்கியிருக்கு. இப்படிப்பட்ட orange பழத்தினுடைய நன்மைகளையும் orange பழம் சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கெட்ட கொலஸ்ட்ராலை கரைய செய்கிறதுல orange பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். orange பழத்தில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிக அளவில் இருக்குது. அதனால orange பழம் நம்ம சீசன் டைமில் தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே வரும்போது நமது உடலில் இருக்குள்ள அந்த கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவெல்லாம் குறைக்குது. ஆரோக்கியமான இதயத்தை பெறதுல orange பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆரஞ்சில் ஆஞ்சில் பொட்டாசியம் அப்படிங்கிற கனிமச்சத்து நிறைய இருக்குது. இது இதயத்தை சீராக இயக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உடலில் எப்போது பொட்டாசியம் சத்து குறையுதோ அப்பெல்லாம் இதயத்தில் பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. எனவே சீசன் டைமில் தினைக்கும் ஒரு orange சாப்பிட்டுட்டே வர்றது இதயம் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து நம்மளை விடுவிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் orange பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். orange பழத்தில் நார்ச்சத்து அதிகம் இருக்குது. இந்த orange பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா அது நம்மளோட செரிமான மண்டலத்தை சீராக இயங்க வைக்குது. அதனால மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதை தடுக்குது. கண் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் orange பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கரோட்டினாய்டு அப்படிங்கிற பொருள் orange பழத்தில் அதிகம் இருக்கிறதுனால orange பழத்தை சாப்பிட்றப்ப அது உடலில் விட்டமின் ஏ சத்தாக மாறி கண்களில் ஏற்படுற பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் நமது கண்களை பாதுகாக்குது. உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் கொண்டு வரதுல orange பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஹெஸ்பெரிடின் அப்படிங்கிற பிளனவாய்டு orange பழத்தில் நிறைஞ்சிருக்கிறதுனால orange பழத்தை தினமும் சாப்பிட்டுட்டு வர்றவங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும். இரத்த அழுத்தமானது குறையிறதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஆரஞ்சில் இருக்கக்கூடிய மக்னீசியம் இரத்த அழுத்தத்தை சீராகவும் வைக்குது, இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளாரையும் வைக்குது.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல orange பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். orange பழத்தில் விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. உடலில் இருக்கக்கூடிய செல்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து எந்த நோயும் நம்மளோட உடலை தாக்காதவாறு பாதுகாக்கிறதும் இந்த விட்டமின் சி சத்து தான். சீசன் டைமில் டெய்லி ஒரு orange சாப்பிட்டுட்டே வரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வைரஸ் நோய் தொற்றுகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்க orange பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆய்வு ஒன்றில் orange பழத்தை சாப்பிட்டுட்டே வந்தோன்னா அதில் இருக்கக்கூடிய பாலிபீனால் அப்படிங்கிற பொருள் உடலில் வைரஸ் நோய் தொற்றுக்கள் ஏற்படாதவாறு பாதுகாக்கும் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் orange பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். டெய்லி orange பழ ஜூஸ் போட்டு குடிச்சிட்டே வந்தோன்னா சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தவிர்க்கலாம். அதிலும் சிறுநீரக கற்கள் ஏற்படாம தடுக்க முடியும். குறிப்பாக orange ஜூஸ் குடிக்கும்போது அதில் அதிகப்படியாக சர்க்கரை போட வேணாம். ஏன்னா சர்க்கரை அதிகமாக சேர்க்கிறப்ப பற்கள் சொத்தையாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். புற்றுநோய் வராமல் தடுப்பதில் orange பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். orange பழத்தில் லெமோனாய்டு அப்படிங்கிற புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய பொருள் அதிக அளவு நிறைஞ்சிருக்குது. இதனால இந்த orange பழத்தை சீசனில் கிடைக்கிறப்ப நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டே வரும்போது பல வகையான புற்றுநோய்கள் வருவது தடுக்கலாம். இந்த வீடியோவில் orange பழத்தினுடைய நன்மைகளையும் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.